உலகெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கடகராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் பதிமூன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி பதினாறு நிமிடம் வரை சுவாதி, பின்பு விசாகம். ரேவதி நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சந்திரன், viruchikam த்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய கிரக நிலைகளை காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். இன்று இரவு பதினோரு மணி நாற்பது நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்கிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரியங்கள் அனைத்தும் நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையில் அமையக்கூடிய ஒரு சிறந்த வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு தேடி வரக்கூடிய சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். குறிப்பாக திருமண வரன்கள் இன்றைய தினம் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு யோகமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். புதிய வழிமுறைகளை நீங்கள் கண்டறிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களது வாழ்க்கைக்கு உறுதுணையாக மேம்படுத்தக்கூடிய நல்ல யோசனைகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் பொழுதுபோக்கில் விளையாட்டுகளும் வெளிப்புற நிகழ்ச்சிகளும் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை அதிகரிக்க செய்யும். இன்றைய தினம் பணம் வெவ்வேறு வழிகளில் வந்து உங்களது நிதி சிக்கல்களிலிருந்து உங்களை விடுவிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களை உங்களை நேசிப்பவர்களுக்கு பரிசுகள் கொடுக்கவும் அவரிடமிருந்து பரிசுகள் பெறவும் இன்றைய தினம் ஒரு அருமையான தினமாக அமைகிறது. எனவே இன்றைய தினம் உங்களது மனதிற்கு பிடித்தவருடன் நீங்கள் பரிசுகளை பரிமாறிக்கொள்ளலாம். இன்றைய தினம் மூன்றாம் நபர் தலையீடு காரணமாக உங்களது மனதிற்கு இனிய மனம் கவர்ந்த காதலருடன் சற்று உறவு முறிவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உறவு பாதிக்கப்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே மூன்றாம் நபர் தலையீடுகள் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள விரும்ப வேண்டாம். அதை நீங்கள் மூன்றாம் நபர் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள்.
இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்கள் வற்புறுத்தல் காரணமாக சில செயல்களை செய்ய வாய்ப்புகள் உள்ளது. அதை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. மற்றவர்கள் கண் கண்டிப்பாக செய்ய சொல்லி வற்புறுத்துவதால் நீங்கள் எந்த காரியத்தையும் செய்துவிட வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு சிறந்த நன்மைகளை பெற விரும்பினால் நீங்கள் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மற்றவர்களின் யோசனைகளை கேட்டு நடந்து கொள்வது உங்களுக்கு ஓரளவு நல்ல நல்ல பலன் தரும். எனவே இன்றைய தினம் உங்களது யோசனைகளுக்கு தவிர உங்களது நெருக்கமானவர்களின் யோசனைகளும் மற்றவர்களின் யோசனைகளும் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் தரும். இன்றைய தினம் உங்கள் திருமண வாழ்வில் இதுவரை இருந்து வந்திருந்த சிக்கல் இப்பொழுது உங்களது கைமீறி செல்ல வாய்ப்புகள் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் நல்ல பொறுமையுடன் கையாள்வது உங்களுக்கு மிக மிக நல்ல பலனை தருவதாக அமையும். எனவே கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்று அமைகிறது. மற்றபடி உங்களது நிதி வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய சூழலை நீங்கள் கண்டறிவீர்கள். இன்றைய தினம் சொந்த பந்தங்களின் சந்திப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. திட்டமிட்ட பயணங்களில் திடீர் மாற்றங்களை செய்ய உங்களுக்கு இன்றைய தினம் சில கட்டாயங்கள் சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அது சரியாகிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழு. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாகும். தவிர உங்களுக்கு தினசரி நமது வீடியோக்கள், புதிய வீடியோக்களின் நோட்டிபிகேஷன்கள் மொபைலில் கிடைக்கும். எனவே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தேவையில்லாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களுடன் எந்தவித காரணங்களுக்காகவும் விவாதங்கள் செய்ய வேண்டாம். அமைதியாக உங்களுக்கான நேரம் வரும் வரை காத்திருப்பது நல்லது. மேலும் இன்றைய தினம் நெருக்கமானவர்களிடம் சற்று அனுசரித்து செல்வதும் உங்களுக்கு நல்லது. இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் இரக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள, நல்ல ஒரு உயர்வான சூழ்நிலையை ஏற்படுத்திக் கொள்ள விரும்பினால் உங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அனுசரித்து செல்வதும் அவசியம். இன்றைய தினம் ஆரோக்கியம் தொடர்பான செயல்பாடுகளில் சற்று நிதானத்தை செயல்படுவது உங்களுக்கு நல்ல நன்மையை தருவதாக அமையும். எந்த விதமான முடிவுகளையும் டக்கென்று எடுத்துவிட வேண்டாம். நிதானித்து யோசித்து செயல்படுவது உங்களுக்கு மிக பலன் தரும். மற்றவர்களின் யோச யோசனைகளும் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத சில பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலம் புதுவிதமான அனுபவங்களை கற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு அது வாழ்க்கையில் முக்கியமான ஒரு நல்ல இடத்தை பெறும் அந்த அனுபவங்கள். இன்றைய தினம் காப்பீடு சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்று இருக்கும். இன்றைய தினம் உங்களது உடல் சோர்வு அகலக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணிக்க நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல ஒரு வேல்யூவான ஒன்று என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். கண்டிப்பாக உங்களது சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம், அதை மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை தினத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.